ونفسي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக உலகில் வாழக்கூடிய முஸ்லிம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய வற்றாக்கருணை என்றென்றும் குறைவின்றி உண்டாவதாக. ஆமீன். பேரன்பு மிக்க பெரியோர்களே, அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரித்தான அன்பு சகோதரர்களே, தாய்மார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மிக பெரும் அருளால் புனிதமான இவ்வேளையில் முபாரக்கான இம்மஜ்லிஸில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். ரபுல் ஆலமீன் நமக்கு அளித்த இந்த நல்ல வாய்ப்பை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மே 1 நேற்று உலகம் முழுவதும் உழைப்பாளர்கள் தினம், மே 1 தொழிலாளர்கள் தினம் என்று உலகம் முழுவதும் விடுமுறை நாட்களாக அவர்களை பற்றி நினைவு கூறக்கூடிய, அவர்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தது என்பது நாம் அறிவோம். காரணம், அவர்களுக்குண்டான உரிமைகள் என்ன, அவர்கள் எப்படி நடத்தாட்டப்பட வேண்டும் என்ற அவர்களுடைய அந்த போராட்டத்தின் மூலமாக அவர்களையும் வாழும் நாளில் இந்த உலகம் நினைவுபடுத்த வேண்டும் என்பதாக மே 1 குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நம்முடைய மார்க்கம் இந்த தருணத்திலே அவர்களுக்கு உண்டான உழைப்பை பற்றி, உழைப்பாளர்களின் உரிமைகள், அவர்களை எப்படி நடத்தாட்ட வேண்டும் என்ற சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும். இஸ்லாமும் அதற்கு நமக்கு வழிகாட்டுகின்றது. அது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சிறப்புகளை சொல்லியிருக்கின்றது, என்ன உரிமைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்பித்து தந்திருக்கின்றான் என்பதை நாம் பார்க்கலாம். ஆரம்பமாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிக்கக்கூடியவனாக, உழைக்கக்கூடியவனாக, தன்னுடைய வாழ்வாதாரத்தை இந்த உலகத்தில் வாழ்வதற்காக எதுவெல்லாம் தேவைப்படுமோ அதற்குண்டான உழைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக நமக்கு மார்க்கம் வலியுறுத்துகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் தெளிவாக சொல்வார்கள், தலபுல் ஹலாலி ஃபரீதத்துன் பஅதல் ஃபரீதா. ஹலாலான முறையில் வருமானம் ஈட்டுவது வணக்க வழிபாடுகளை போன்ற முதன்மை கடமைகள் அடுத்ததாக இருக்கின்ற இரண்டாவது கடமை என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் இரண்டு விஷயங்களை மேற்கோள் காட்டுவார்கள். முதலாவது விஷயம், ஒவ்வொரு மனிதனும் தன் தேவைகளை நிறைவு செய்வதற்காக தேவையான வருமானத்திற்காக பாடுபடுவதும் உழைப்பதும் அவன் மீது கடமை. அதே சமயம் தன்னுடைய வருமானம், தன்னுடைய சம்பாத்தியம், தன்னுடைய உழைப்பு இவைகளை காரணம் காட்டி அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் நீங்கள் எந்த ஒரு குறையையும் ஏற்படுத்தி விடக்கூடாது. அதைத்தான் ஆரம்பமாக நாயகம் சொன்னார்கள், தலபுல் ஹலாலி ஃபரீதத்தும் பஅதல் ஃபரீதா. முதன்மை கடமையாக அல்லாஹ் எதை ஜக்காத்தை, தொழுகையை, ஹஜ்ஜை இது போன்ற கடமைகளை சொல்லி இருக்கின்றானோ அந்த கடமைகளை முதன்மையாக செய்ததோடு வாழ்வாதாரத்திற்கு இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நீங்கள் சம்பாதிப்பது கடமை என்பதாக நமக்கு மார்க்கம் வழிகாட்டுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதற்கு உதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையில் சம்பாதித்திருக்கின்றார்கள், உழைத்திருக்கின்றார்கள், கூலிக்காக வேலை செய்திருக்கின்றார்கள் என்பதை வரலாறில் நாம் பார்க்கலாம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்து சம்பாதிப்பதனுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு சொல்வார்கள், இந்த உலகத்திலேயே மிக சிறந்த உணவு எது என்று தெரியுமா? ஒருவர் தன்னுடைய உழைப்பின் மூலமாக, தன்னுடைய வருமானத்தின் மூலமாக சம்பாதித்து சாப்பிடக்கூடிய அந்த உணவுதான் உலகத்திலேயே சிறந்த உணவு என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அத்துடன் சொல்வார்கள், நபி தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பாதித்து தன்னுடைய கரத்தால் சம்பாதித்து சாப்பிட்டார்கள். ஏன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொன்னார்கள் என்று சொன்னால், அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். கண்டிப்பாக சம்பாதிக்க வேண்டும் என்ற தேவை இல்லாவிட்டாலும் நாயகம் ஸல்லல்லாஹு மார்க்கம் வலியுறுத்தி இருக்கின்றது என்பதை இந்த சமூகத்திற்கு காட்ட வேண்டும். அவர்கள் தன்னிடத்தில் பணம் இருந்தாலும் உழைப்பில் அவர்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது என்பதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையை சுட்டி காட்டி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். மற்றொரு அறிவிப்பில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் உழைத்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். ஹஜரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நாங்களும் மர்ருல் லஹ்ரான் என்ற இடத்தில் இருக்கின்றோம். நாம் மிஸ்வாக்கு செய்யக்கூடிய அராக் என்ற மரம் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அதில் ஒரு விதமான பழங்கள் காய்க்கும். அதை சஹாபாக்கள் பறித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உடன் இருக்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் சொல்கின்றார்கள், அதோ அதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பான பழத்தை நீங்கள் பறியுங்கள், அது நன்றாக சுவையானதாக இருக்கும் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு வியப்பாக இருந்தது. நபி அவர்களே, இந்த பழம் இந்த மரத்திலே இனிப்பாக இருக்கும், இதுதான் நன்றாக இருக்கும் என்று ஒரு மனிதர் இங்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் ஆடு மேய்க்கக்கூடியவர்களாகத்தான் இருந்திருக்க முடியும். நீங்கள் ஆடு மேய்த்திருக்கின்றீர்களா என்பதாக சஹாபாக்கள் வியப்பாக கேட்பார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் அல்ல, அல்லாஹ்வுடைய எல்லா இறை தூதர்களும் இந்த உலகத்தில் ஆடு மேய்த்து உழைத்திருக்கின்றார்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுவார்கள். ஆக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர்களும் தன்னுடைய வாழ்வில் உழைத்திருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைக்கக்கூடியவர்களை பற்றி, அவர்களுக்கு உண்டான உரிமைகளை பற்றி சொல்லும் பொழுது முதன்மையாக உழைப்பாளிகளுக்கு அவர்களுடைய ஊதிய உத்தரவாதம் இருக்க வேண்டும். நீ என்னிடத்தில் வேலை செய்தால் உனக்கு உண்டான சம்பளம் இது என்பதாக நிர்ணயிக்கப்பட்டு உத்தரவாதம் இருக்க வேண்டும். அதற்கு நேர் மாற்றமாக நீ என்னிடத்தில் வேலை பார்த்துக்கொள், ஏதாவது வாங்கிக் கொள்ளலாம் என்பதாக உத்தரவாதம் இல்லாத ஒரு வேலையை அப்படிப்பட்ட ஒரு பணியாளரை நீங்கள் அமர்த்தக்கூடாது என்பதாக ஹதீஸில் வருகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் ஹதீஸில், மனிஸ்தஅஜர அஜீரன் பல் யுஸம்மி லஹு இஜாரத்தஹு. நீங்கள் ஒரு ஆளை பணியாளராக வேலைக்காக அமர்த்துகின்றீர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உண்டான கூலியை நீங்கள் நிர்ணயம் செய்து விடுங்கள். அப்படி நிர்ணயிக்காமல் அவர்களை பார்த்து கொள்ளலாம் என்பதாக அமர்த்துவது என்பது கூடாது என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது.
அதனுடைய உழைப்பாளர்களுடைய அடுத்த விஷயமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்வார்கள், அஅதுல் அஜீர அஜீரஹு கப்ல ஐ யஜிஃப அரகுஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது உரிமையாக, நீங்கள் அவர்களுக்குண்டான நிர்ணயம், சம்பளத்தை நிர்ணயம் செய்யுங்கள். அப்படி நிர்ணயிக்கப்பட்ட அந்த தொகையை உரிய நேரத்தில் நீங்கள் கொடுத்து விடுங்கள், உரிய நேரத்தில் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்பதாக மார்க்கம் சொல்லுகின்றது. இது சலுகையாக சொல்லவில்லை, மாறாக அவர்களுக்கு உண்டான உரிமை. சில பேர் சொல்லிக் கொள்வார்கள், நான் 5-10 தேதிக்குள்ள சீக்கிரம் தானே கொடுக்குறேன்னு சொல்லி, அவர்களுக்குள்ள உரிமை சீக்கிரமாக கொடுக்க வேண்டும். மார்க்கம் அதை மிக வலியுறுத்தி சொல்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் இரண்டு விதமாக சொல்வார்கள். முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஹதீஸில் சொல்வார்கள், அதே போன்று தொழிலாளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஹதீஸில் இரண்டு பேருக்கும் படிப்பினை இருக்கிறது என்பதாக சொல்வார்கள். முதலாவதாக அவர்களுக்குரிய கூலியை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். இதே ஹதீஸை நாயகம் சொல்வார்கள், ஐ யஜிஃப அர்குஹு, அவர்களுடைய வியர்வை உலருவதற்கு முன்னால் கொடுக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் உழைக்கக்கூடியவர்களும் அவர்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்களும் வேர்வை வரும் அளவிற்கு உழைக்க வேண்டும். சில வேலைகள் இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்தில் நாம் ஏசியிலே அமர்ந்து வேலை செய்கின்றோம், அதுவல்ல, சில வேலைகள் நாம் வெளியில் பார்க்கும் பொழுது உடலிலே ஒரு விதமான வேர்வைகளை நாம் காண்போம். அப்படிப்பட்ட வேர்வை வரக்கூடிய அந்த தொழிலிலே நீங்கள் வேர்வை வரும் அளவிற்கு அவர்களுக்கு நீங்கள் சம்பாதித்து உழைக்க வேண்டும் என்ற அந்த சிந்தனையும் இந்த ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அவர்களுக்குண்டான சம்பளத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும், அதை உரிய நேரத்தில் கொடுக்க வேண்டும். அத்தோடு அவர்களுடைய உடல் நலனினும் அவர்களுக்கும் உணர்வு இருக்கின்றது, அவர்களும் உணவு உண்ட வேண்டும் என்ற சிந்தனை உங்களிடத்தில் இருக்க வேண்டும். அவர்களின் மீது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வார்கள், எப்படி ஒரு மனிதர் ஒரு முதலாளி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு பணியாளரிடத்திலே சமைக்க சொல்லுகின்றீர்கள், அவர் உங்களுக்காக சமைத்து எடுத்து வருகின்றார் என்று சொன்னால் அவரையும் தன்னோடு அமர வைத்து உண்ண வையுங்கள். அப்படி ஒரு சூழல் அமர வைப்பதற்குண்டான நிலை இல்லை என்று சொன்னால், பல் யுனாவில்ஹு லுக்குமத்தன் அவ் லுக்குமத்தைன், அவருக்கு ஒரு கவலம் அல்லது இரண்டு கவலம் உணவை நீங்கள் உண்ண கொடுங்கள். காரணம் நாயகம் சொல்வார்கள், உங்களுக்காக வேண்டி அவர் அடுப்பில் நின்று வேலை செய்து கஷ்டப்பட்டு வந்திருக்கின்றார். அத்தோடு நீங்கள் உயர்தரமான உணவுகளை நீங்கள் உண்ணுவீர்கள். உங்களுக்கு பரிமாறிவிட்டு இது போன்ற உணவெல்லாம் நான் சாப்பிட முடியவில்லையே என்ற ஒரு விதமான மனதில் உறுத்தல், ஒரு கவலை இருக்கும். அப்படிப்பட்ட கவலைகளை அவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தி விடாதீர்கள். அவர்களையும் அமர வையுங்கள். இல்லை என்று சொன்னால் அதிலிருந்து கொஞ்சமாவது அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது அவருடைய மனதில் ஒரு விதமான சந்தோஷத்தை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்டவர்களாக உங்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்களை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உரிமைகளை பற்றி சொல்லும் பொழுது, அவர்களை உங்களுக்கு சரிசமமாக அவர்களிடத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு சரிசமமாக அவர்களையும் நீங்கள் நடத்துங்கள். சஹாபாக்கள் இதை உணர்ந்ததின் காரணமாக அவருடைய வாழ்க்கையில் அதை கடைபிடித்து வாழ்ந்தார்கள். ஹஸரத் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருங்கிய ஒரு தோழர். அந்த தோழர் அவர்கள் சம்பந்தமாக ஹதீஸில் வருகின்றது. ஹஸரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் அவர்களுடைய அடிமை, அவர்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய அந்த நபரையும் அழைத்து வருகின்றார்கள். அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் சொன்னால், அவர்களை போன்று ஆடை உடுத்தி அவர்களுக்கு நிகராக அவர்களை விட அதிகமாக பார்க்கும் அளவிற்கு அழைத்து வரும் பொழுது மஅரூர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அபூதரே, நீங்கள் இவர்களை உங்களை காட்டிலும் ஒரு சிறந்த அந்தஸ்திலே வைத்திருக்கின்றீர்களே, ஏன் என்பதாக சொல்லும் பொழுது அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய என்னுடைய முந்தைய காலகட்டத்தில் ஒரு சமயத்தில் ஒரு மனிதரை பற்றி, அவருடைய தாயை பற்றி தரைக்குறைவாக ஒரு மோசமான வார்த்தையிலே நான் பேசிவிடுவேன். அவருடைய மனம் சஞ்சலப்படும் அளவிற்கு நான் பேசிவிடுவேன். அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்ற பொழுது அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள், இன்ன கம்ருஉம் ஃபீக ஜாஹிலியத்துன், நீங்கள் ஜாஹிலியத்தான மடமை காலத்திலே இருக்கின்றீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொல்வார்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்களிடத்தில் இன்ன இஹ்வானக்கும், நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள், இன்ன இஹ்வானக்கும் ஹவலுக்கும், உங்களுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர்கள், யாருக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை அளித்திருக்கின்றார்களோ, ஃபல் யுத்இமுஹு மிம்மா யஅகுலு, நீங்கள் எதை உண்ணுகின்றீர்களோ அவர்களுக்கும் அதை நீங்கள் உண்ண கொடுங்கள். ஃபல் யல்பிசுஹு மிம்மா யல்பிசுஹு, நீங்கள் எதை அணிகின்றீர்களோ அப்படிப்பட்ட ஒரு உயர்தரமான ஆடையும் அவர்களுக்கு நீங்கள் அணிவியுங்கள். அதை தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபஇன் கலபதுமூஹும் மினல் அமல், நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலை அவர்களுக்கு சுமையாக மிகப்பெரிய பாரமாக இருந்தால் அவர்களோடு நீங்கள் ஃபஅஈனூஹு, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். நீங்கள் கொடுத்த அந்த வேலைக்கு கடினமாக வேலையாக இருக்கும் பொழுது, அவர்களுடைய சக்திக்கு மீறிய வேலையாக இருக்கும் பொழுது நீங்களும் அவர்களோடு உதவியாக இருந்து பணியாற்றுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு மிக சிறந்த ஒரு முதலாளியை எப்படி இருக்க வேண்டும் ஒரு தொழிலாளி இடத்தில் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகாக சொல்வார்கள். அதே சமயத்தில் வேலை செய்யக்கூடியவர்களும் தன்னுடைய முதலாளிக்கு விசுவாசமாக அவர்களுடைய பொருளிலே மோசடி செய்யாமல் இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வார்கள், எப்படி ஒரு ஹாதிமின் மீது, பணியாட்களின் மீது கடமை இருக்கின்றது என்று சொன்னால், நீண்ட ஹதீஸில் நாயகம் சொல்வார்கள், பல் ஹாதிமு ராஇன் ஃபீ மாலி சய்யிதிஹி, தான் பணியாற்றக்கூடிய அந்த முதலாளியினுடைய அந்த பொருளை பாதுகாப்பது என்பது அந்த வேலை பணியாட்களின் மீது கடமை. நாளை அதை பற்றியும் அல்லாஹ் விசாரணை செய்வான். ஆகவே அவர்களுடைய பொருளின் மீது நாம் அக்கறை கொண்டு, அவர்களுடைய உடல் நலத்திலும் நாம் அக்கறை கொண்டு நிர்ணயம் செய்து அவர்களுக்குரிய உரிமைகளை இஸ்லாம் நமக்கு தர வேண்டும் என்பதாக வழிகாட்டுகின்றது. அப்படிப்பட்டவர்களாக நமக்கு கீழ் பணியாற்றக்கூடியவர்களை, அவர்களும் ஒரு மனிதர்கள், அவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கின்றது, அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கின்றது என்ற ஒரு கரிசனையோடு நாம் நடந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாம் பெறக்கூடிய நன்மக்களாக ஆகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ்.